ஒழுகல் அரிது அழி கலியில் உழி உலகு பழி பெரு வலியை நினையார். ஒழுகல் அரிது அழி கலியில் உழி உலகு பழி பெரு வலியை நினையார். முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவும் குழுவினொடு கெழுவு சிவனை. முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவும் முடி குழுவினொடு கெழுவு சிவனை. தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் கழுமொழி கழுமல நகரு. தொழுமுலகில் இழுகு மலம் அழியும் கழுவும் உரை கழுமல நகரு. பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் மொழி. பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் வழிமொழி மொழி தகையவே. பழுதிலிறை எழுது மொழி தமிழ் வீர வழிமொழிகள் மொழி தகையவே. வழிமொழிகள் தகையவே. இதெல்லாம் எப்படி எழுதியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா சாமி தான் இதெல்லாம் நம்மளை பாட வச்சார். மிக அற்புதமான பதிகம். இதெல்லாம் இந்த நேரத்தில் இந்த சோமவார வழிபாட்டில் நாங்கெல்லாம் விண்ணப்பம் செய்வதற்கு தவம் செய்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக.